செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து நான் வந்து அடுத்தது வந்து பேசுகிறதுக்கு எனக்கு ஏதுவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லைவ்ல இணைஞ்சவங்க ஆடியபிளான்றதை சொல்லுங்கள். Welcome back to Wonder Pauline YouTube channel. I'm Rebecca Suresh. இன்னைக்கு நம்ம மெடிக்கல் கவுன்சிலிங்கில் கொடுத்துருக்க அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்லங்க. ஆக்சுவலி ரொம்ப நேரமாக லைவுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏதோ சம் எரர்னு வந்துச்சு. இங்கே கொஞ்சம் மழை பெய்யுது சென்னையில், அதனால் என்ன ப்ராப்ளம் தெரில. இன்னைக்கு ஆஸ் பர் ஷெடியூல் வர முடியல, அதுக்கு sorry first. Hi ma'am, Sukanya Ramesh சொல்லியிருக்காங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து மெடிக்கல் கவுன்சிலிங் வந்து ஃபைனலி ஒரு அப்டேட் வந்து விட்டுட்டாங்க. ஸோ அந்த அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இருக்க ட்ராபேக்ஸ் என்னன்றதையும் பார்க்க போகிறோம். எல்லாரும் அப்டேட் மட்டும் பேசுகிறாங்க, பட் ட்ராபேக்ஸ்னு ஒன்று இருக்குது. அதனால தான் வந்து இப்போ வந்து நம்ம பேசுகிறோம். Thank you Dhanasakthi. போன முறை நீங்கள் வந்து நம்மளுடைய இதெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து உங்களுக்கு இப்போயும் உங்கள் குழந்தை வந்து ஜாயின் பண்ணுறது தான் சொல்லியிருக்கீங்க. Thank you. Hi Dhanasakthi, அவங்க பிடிஎஸ் வந்து ஜாயின் பண்ணாங்களாம். Okay okay. நீங்கள் சென்னையில் எங்கே இருக்கீங்க மேடம்? முகப்பேர்ன்ற ஏரியாவில் இருக்கோம் நாங்கள். ஸோ அங்கே தான் இருக்கோம். ஓகே, நம்ம வந்து என்ன அப்டேட்டுங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நேற்று ஒரு சர்க்குலர் வந்துச்சு. நேற்று சர்க்குலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்போர்ட்ஸ் எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிக்கெலாம் வந்து அவங்களுடைய sports candidate certificate verification UG medical and dental அட்மிஷனுக்கு ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து வந்திருக்கு. அது வந்து 11th அன்னைக்கு நேற்று வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா அவங்கள எப்படி வந்து ஷெட்யூல் வரணும், அவங்க பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3 அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டி போடுறவங்க பார்த்தீங்கன்னா 418 பேருங்க. இந்த 418 பேரில் எத்தனை பேருக்கு கிடைக்க போகுதுன்னா 7 சீட்டு தான் போட போகிறாங்க. 7 சீட்டுக்கு எத்தனை பேர் காம்படேட் பண்ணுறாங்க பாருங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 10 சீட்டு, பிடபிள்யூ கேட்டதுக்கு 212 சீட்டு. அப்புறம் 7.5 அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்க்கு வந்து 317. இல்லை ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டி சொல்லிட்டு அதில் எடுக்கிறது வந்து 7 பேர் தான் எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து 418 பேர் வந்து காம்படேட் பண்ணுறாங்க பாருங்க. இப்போ இவங்க வந்து இதில் ஃபில்டர் பண்ணுவாங்க. அப்புறம் அதில் ஏதோ ஸ்டார் கேட்டகரி இப்படிலாம் இருக்குது. நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்களா அப்படிலாம் பார்த்துட்டு அதில் வந்து மார்க்ஸ் வச்சு அதில் தான் எடுப்பாங்க. அதுலேயுமே கட் ஆஃப்லாம் பார்ப்பாங்கங்க. அதில் நான் ஒரு வேளை 25 பேர் 30 பேர் அது மாதிரி இதில் இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால வந்து அதில் மார்க் வந்து யாரெல்லாம் டாப்பர்ஸ் அதில் பெஸ்ட் 7 அப்படி தான் எடுப்பாங்க. நம்ம லைவ்ல இணைஞ்சவங்களாம் லைக் போட மறக்காதீங்க. அப்போ தான் நம்ம லைவ்ல இருக்கிறது மற்றவங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ இது நேற்று வந்து சர்க்குலரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெடிக்கல் கமிஷன் கமிட்டி, அதாவது MCC வந்து பார்த்தீங்கன்னா ஒரு counselling, online counselling allotment for NEET UG, MBBS, BDS and BSc நர்சிங்கும் இதில் தான் வருது. ஸோ அவங்களாம் வந்து போட போகிறாங்க. ஆல் இண்டியா கோட்டா வந்து என்னென்னைக்கு நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, எய்ம்ஸ், ஜிப்மர், புதுச்சேரி, காரைக்கால் இவங்களுக்குலாம் வந்து எப்போ வந்து ஷெடியூல் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு சேடான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டேட் ஆஃப் கவுன்சிலிங் வந்து எப்பயுமே டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து இதில் வந்து ரிசல்ட் விட்டு இதில் ஒரு நிமிஷம், இதில் கவுன்சிலிங் முடிஞ்சு ஒரு 2 டேஸ் இருக்கும். அப்போ தான் வந்து அடுத்தது வந்து ஸ்டேட் கோட்டா ரிசல்ட் வந்திருக்கும். நம்ம இதுலையா அதுலையான்னு ஒரு ஜட்ஜ் பண்ணுறதுக்கு இல்லை டெசிஷன் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து கட் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. அது வந்து என்னென்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ட்ராபேக் தான். ஆல் இண்டியா கோட்டா நிறைய போக மாட்டாங்க, அவங்கவுங்க ஸ்டேட்டில் அவங்கவுங்க போய்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இதில் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸ்டூடெண்ட்டோடைய முடிவு தான் இதில் வந்து. எப்போ மேம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவுன்சிலிங் ஷெடியூல் வந்து போட்டுட்டாங்க, பட் போர்ட்டல் இன்னும் ஓப்பன் பண்ணலை. போர்ட்டல் ஓப்பன் பண்ணணும், அப்போ தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்கு தனியாக போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்ளை சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து லாகின் பண்ணி ஒரு இது வச்சுக்கணும், பாஸ்வேர்டு. அது மூலமாக தான் திரும்ப வந்து கவுன்சிலிங் வந்து நம்ம வந்து என்ட்ரு பண்ணி போடணும். கவுன்சிலிங்க்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது, சாய்ஸ் லாக் பண்ணுறது எல்லாமே அந்த பாஸ்வேர்டு ஐடி யூஸ் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஆல் இண்டியாவை பார்த்தீங்கன்னா 21 ஜூலை தொடங்குதுங்க. 30ஆம் தேதிக்குள்ளே முடியுது. வெரிஃபிகேஷன் ஜாயிண்ட் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 7th R 8th August, அதாவது 30th 7th வரைக்கும் அவங்க வந்து ப்ராசஸிங் வச்சுக்கிறாங்க. 7th to 8th ஆகஸ்டில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். ஸ்டேட் கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா 30லேருந்து 6 வரைக்கும் நடக்குது. இதில் வந்து வெரிஃபிகேஷன் ஆஃப் ஜாயிண்ட் அந்த டேட் பார்த்தீங்கன்னா 13. இதுதான் ஒரு சந்தோஷமான நியூஸு, அதே போல் ஒரு கடுப்பான நியூஸுன்னு நான் ஒரு டைட்டில் போட்டிருந்தேன்ல.
அது என்னன்னா இதுதான் சந்தோஷமான நியூஸ்னா நம்மளுக்கு இப்போ கவுன்சிலிங் வந்து ரெடி ஆயிடுச்சு, போட்டுட்டாங்க. ஸோ ஒரு தெளிவில் இது மாதிரி கொடுத்துருந்தா இப்போ இங்கே பாருங்க, ஜாயினிங் வந்து இங்கே 8தே முடிச்சிடணும் ஃபர்ஸ்ட் ரவுண்டில். செகண்ட் ரவுண்ட் இதில் இது வந்து ஆல் இண்டியா கோட்டாக்கு. இதில் வந்து 13ஆம் தேதி தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டை இங்கே வந்து 6th வரைக்கும் நம்ம இது போட்டுட்டு கவுன்சிலிங்க்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் சாய்ஸ் லாக்லாம் பண்ணிட்டு 6த்துக்கு அப்புறம் அவங்க ப்ராசஸிங் டேட் எப்போ எடுத்துக்கிறாங்கன்னா 13th எடுத்துக்கிறாங்க. 13த்துக்கு அப்புறம் நம்ம 13th அன்றைக்கே ரிசல்ட் விடுறாங்கன்னா இவங்க 8தே க்ளோஸ் பண்ணிடுறாங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டை. இதை முன்னமே வந்து நம்மளுக்கு இன்டிமேட் பண்ணியிருந்தாங்க. ஆல் இண்டியா கோட்டால ஒரு நியூஸ் வந்துச்சு. என்னன்னா ஆல் இண்டியா கோட்டால ஏதாவது ஒன்றுத்துல வந்து ஜாயின் பண்ணிடணும் பிள்ளைங்க, திரும்ப வந்து அவங்களுக்கு அடுத்த ஸ்டேட்ல வந்து அலோவ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் ஒரு இது தகவல் வந்துச்சு. அந்த மாதிரி பண்ணிடணும். அப்போ வந்து எல்லாருக்கும் வந்து சீக்கிரம் இந்த ப்ராசஸ் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் நிறைவடையும். அது ஏன்னா இந்த ரீஅலாட்மெண்ட் பண்ணி பண்ணி இங்கேருந்து அங்கே ஷஃபல் ஆகுறது இந்த மாதிரி பண்ணுறதால நிறைய மாணவர்கள் பின்னோக்கி போக வேண்டியதாக இருக்குது, வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதை இப்படி சீக்கிரம் முடிச்சுட்டா அடுத்து ஸ்டேட் கோட்டா. அப்போ இந்த ஆல் இண்டியா கோட்டாவில் என்ன ஆகுதுன்னா அந்தந்த ஸ்டேட் மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் பரவாயில்லைங்க, பார்ட்டிசிபேட் பண்ணலன்னா யார் யாரெல்லாம் வேற வேற மாணவர்கள் மாநிலத்து மாணவர்கள்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ அது அப்படியே 8தோட முடிஞ்சு போயிடும். நம்ம மாணவர்கள் இங்கே அப்ளை பண்ணால் பரவாயில்ல, இல்லை நம்மளுக்கு வந்து டிட்டர்மைன் பண்ண டெசிஷன் எடுக்க இவங்க டைமே கொடுக்கல. 8th August எங்கே இருக்குது, 13th August தான் இங்கே ரிசல்ட் வருது நம்மளுடைய தமிழ்நாட்டில். இது அதுக்காட்டி க்ளோசிங் வந்து 8th. இவங்க அதுக்கப்புறம் இத்தனை நாளாக நம்மளுக்கு தரப்போகிறாங்க. சாதாரணமாக 2 நாள் அது மாதிரி தருவாங்கங்க. இது மாதிரி இத்தனை நாளில் இப்படி 8th, 9th, 10th, 11th, 12th, 13th இந்த மாதிரி இத்தனை நாள் அதில் இருக்காது. ஒன்று இதை ப்ரீபோன் பண்ணணும், அப்படி இல்லாட்டினா ப்ரீபோன் ஸ்டேட்டோட எது ப்ரீபோன் பண்ணாங்கன்னா 1 or 2 days extend, இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஆல் இண்டியா கோட்டாவில் பிள்ளைங்க ஜாயின் பண்ணுறதா இல்லை வந்து தமிழ்நாட்டு கோட்டாவில் ஜாயின் பண்ணுறதான்ற முடிவை வந்து எடுக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, இன்னொரு ட்ராபேக் இதில் கொடுத்துருக்கிறதுல வந்து இன்னொரு ஒரு என்னன்னா 1 செப்டம்பரே இவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா காலேஜ் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்களாம். இப்போ ஆல் இண்டியா கோட்டா வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன்ஸ் அந்த செகண்ட் ரவுண்டோடைய ஃபைனல் டேட்டு நம்ம போய் ஜாயின் பண்ண டியூ டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1 செப்டம்பர் அன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து காலேஜ் ஓப்பன் பண்ணதை ஜாயின் பண்ணிக்க வேண்டியதா. இதில் பார்த்தீங்கன்னா 6th September second round இது வர்றதே பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் முடிவடைகிற நாளே பார்த்தீங்கன்னா 6th September. Last joining of date வந்து இது 4th September. இதில் 12th August first ரவுண்டுக்கு 4th September வந்து ஜாயின் பண்ணணுமா, ஆனால் காலேஜ் வந்து ஃபர்ஸ்டே திறந்துருவாங்களாம். இது எப்படி இருக்கு பாருங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டில் யாருக்கெல்லாம் சீட்டு கிடைக்குதோ அவங்க தான் வந்து ப்ராப்பராக செட்டில் ஆகி அங்கே போய் காலேஜில் ஜாயின் பண்ண முடியும். செகண்ட் ரவுண்டு இந்த ரீ அலாட்மெண்ட் இந்த கேசஸ்லாம் என்ன ஆகும்னா இங்கே பாதிக்கப்படுது.
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஷெடியூல் அமைச்சிருக்காங்க. ஷெடியூல் வந்தது ஓகே, நம்ம ரொம்ப நேரமாக வந்து ஷெடியூல் வரணும் வரணும் வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், வந்தாச்சு. பட் இப்படி கொடுத்துருக்காங்க. எதை இனிமேல் ஏதாவது ப்ரீபோன் போஸ்ட்போன் அந்த மாதிரி கேசஸ் இருக்கும், அதாவது டேட்ஸ் இருக்குமா, இல்லை இதுதான் ஃபைனலான்றது தான் நம்மளுக்கு இதாக இருக்குது. இதுதான் ஃபைனல்னாலும் மாணாக்கர்களுக்கு வந்து சரியான டெசிஷன் எடுக்க அவங்க விடாத படிக்கு ஒன்று ஆல் இண்டியா கோட்டாவில் கிடைச்சா ஆல் இண்டியாவில் ஜாயின் பண்ணிக்கணும், இல்லை அதில் போய் நம்ம திரும்ப வந்து குவிட் பண்ணிட்டு வெளியில் வரணும்னா அதுக்காட்டி ஸ்டேட் கோட்டாவில் வந்திருக்கும், இல்லை அவங்க வந்து ஸ்டேட் கோட்டாவில் அந்த மாணாக்கர்லாம் எடுத்துட்டு தான் ரிசல்ட்டை விடுவாங்களா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் பேச வர்றது. ஆல் இண்டியா கோட்டாவில் சப்போஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, கிடைச்சதுன்ட்டு. இதெல்லாம் யாருக்குன்னா இந்த அப்பர் மோஸ்ட் இருக்கிற பசங்களுக்கு ஒன்று நான் அவங்க கிடைச்ச காலேஜ் கிடச்சிரும். அந்த மீடியமாக இருக்கவங்க பார்டராக இருக்கவங்களாம் அதில் ஜாயின் பண்ணிட்டாங்க ஆல் இண்டியா கோட்டாலன்னு வச்சுக்கோங்க, கிடைக்குதா என்னன்னு தெரில. சப்போஸ் கிடைச்சா ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க போய் திரும்ப அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வந்துட்டு தான் ஸ்டேட் கோட்டாவில் வந்து ஜாயின் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ இது ஒரு வேளை டேட்ஸ் வந்து ப்ரீபோன் போஸ்ட்போன் பண்ணால் இதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ வந்து இந்த எம்பியில் நடந்த அதுக்கு வந்து ஃபைனல் வெர்டிக்ட் வந்து இன்னும் வரல. எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டே டியூஸ்டே வந்து வந்துடும். அதில் வந்து என்டிஏ வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க, 22.5 லட்சம் ஸ்டூடெண்ட்டை வந்து நம்ம வந்து திரும்ப ரீநீட்டெல்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து ரீஷெடியூல்லாம் பண்ண முடியாது. இந்த 75 மெம்பர்ஸ் வந்து இந்த ரிசல்ட்டையே பொறுத்துக்கிட்டு ஏற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ்லாம் காமிச்சிருக்காங்களா. நம்மளுக்கு வந்து இப்போ எப்படி வந்து அதாவது நேச்சுரல் டிசாஸ்டர் வந்து காமனு, இது வந்து இதுக்காக நம்ம வந்து போராடக்கூடாது, அதை வந்ததை அக்செப்ட் பண்ணிக்கணுன்ற மாதிரிலாம் நிறைய டைலாக்ஸ்லாம் விட்டுருக்காங்க. நீங்கள் அந்த இதை அந்த கோர்ட் கொடுத்த அந்த நோட்டீஸ், அதுக்கப்புறம் ஒரு இது கொடுத்துருப்பாங்கல்ல சம்மரி, ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் ஏகப்பட்ட எக்ஸாம்பிளை மேற்கோள் காமிச்சு திரும்ப ரீநீட் வந்து வைக்க ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து வைக்க மாட்டோம் சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்தது வந்து மத்திய பிரதேஷ்லையும் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ all India quota first round வந்து 21 ஆரம்பித்து 30 நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் எல்லாம் முடித்து லாக் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் அதெல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7th to 8th வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி 8த்துக்கு நம்ம வந்து 2 நாள் கொடுக்குறாங்க ஜாயின் பண்ணிடணும். லாஸ்ட் டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு 6th ஆகஸ்ட்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவுன்சிலிங் 30th ஜூலைலேருந்து 6th July வரைக்கும் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் சாய்ஸ் லாக்லாம் இருக்கும். இதுக்கு ஜாயினிங் டேட் வந்து 12ஆம் தேதி முடியுது. இது லாஸ்ட் டேட் ஆஃப் ஜாயினிங். அடுத்து பார்த்தீங்கன்னா 13th to 14th. உங்களுக்கு இப்போ 21 ஜூலைனா இதுக்கு முன்னாடி என்ன வரும்னா நம்மளுக்கு தமிழ்நாடோடைய ரேங்க் லிஸ்ட்டு கட்டாயம் வந்துடும். அப்படி அதாவது கோர்ட்டோடைய இது வந்து சரியாயிடும்.
கோர்ட்டோடைய ஆர்டர் வந்து வந்துடும், ரீநீட்டு கிடையாதுன்ற மாதிரி தான் கட்டாயம் வரப்போகுது. வந்துட்ட பிறகு தமிழ்நாடு ரேங்க் லிஸ்ட் வந்து வந்துடும். மற்ற ஸ்டேட்லேயும் ஃபைனல் ரேங்க் லிஸ்ட் வந்து விடுவாங்க. எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட் தான் விட்டுருக்காங்க. அதாவது ரீநீட் வந்ததுன்னா மாற்றுவாங்க, அப்படி இல்லாட்டினா அதே ரேங்க் லிஸ்ட்டே வச்சுப்பாங்க. நம்மளுக்கு வந்து விட்டுருவாங்க, தமிழ்நாட்டில் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்க போகுது. செகண்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா கோட்டா 12ஆம் தேதி ஆகஸ்ட் ஆரம்பித்து 20ஆம் தேதி வந்து சாய்ஸ் ஃபில்லிங் சாய்ஸ் லாக்கிங் முடியுதுங்க. அப்புறம் ஜாயினிங் லாஸ்ட் டேட் வந்து 29th வரப்போகுது. அவங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்சிசி வந்து வெரிஃபை பண்ணுறது 30th ஆகஸ்ட்லேருந்து 1 செப்டம்பர். அப்போ நம்ம 12ஆம் தேதி செகண்ட் ரவுண்டுக்கு மிச்சம் மீதி இருக்க காலேஜெல்லாம் சீட்ஸ் எல்லாம் ஃபில் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அதில் வந்து 20ஆம் தேதியோட முடிஞ்சிட்டு நடுவில் ஏதோ ஒரு டேட்டில் வந்து நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. அதாவது ரிசல்ட் தெரிய போகுது. ஸோ ரிசல்ட்டு வந்து சொல்லலை, அவங்க ப்ராசஸ் ஒரு அப்ராக்சிமேட் இதுதான் சொல்லியிருக்காங்க. அப்போ 20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் ஒரு நாள் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் விடுவாங்க. ஆல் இண்டியா கோட்டா செகண்ட், அதில் வந்து நம்மளுக்கு 29th வரைக்கும் ஜாயின் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 2 நாள் வந்து 30th and 1st MCC வந்து நம்மளுடைய இதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதே போல் தான் இங்கேயும் 19th August 2025 to 29th August 2025. 5th September வந்து date of state counselling joining date எப்போ லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்கன்னா 4th September. இதில் இந்த ரீஅலாட்மெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது சீட் வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அந்த சீட் ஃபில் ஆகிறது, அதெல்லாம் வந்து இந்த செகண்ட் ரவுண்டில் நடக்கும். இப்போ ஆல் இண்டியா கோட்டாவில் பார்த்தீங்கன்னா all central university deemed universities, அப்புறம் எய்ம்ஸ், ஜிப்மர் இந்த மாதிரி இதிலெல்லாம் இருக்கவங்க வருவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நம்ம சேனலை லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அப்போ தான் நம்ம லைவ்ல இருக்கிறது மற்றவங்களுக்கு வந்து தெரிய வரும், மற்றவங்களும் இதில் வந்து யூஸ்ஃபுல்லாக பயனடைவாங்க. ஒரு நம்மளுக்கு நீங்கள் வந்து ஒரு இது நான் என்ன அட்வைஸ் பண்ணுறேன்னா, நீங்கள் வந்து ஒரு ஷெட்யூல் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் ரவுண்டு இப்போ நாங்கள் எப்பயுமே ஆன்லைனில் வந்து ஞாபகப்படுத்துவோம் கட்டாயம். 7.5 ஃப்ரீ சீட் கிடச்சதா சொல்லியிருக்கோம். எப்போ மேம் அப்ளை பண்ணணும்? Thank you ma'am. Ma'am, deemed apply பண்ண ஆல் இண்டியா கவுன்சிலிங் மட்டும் அப்ளை பண்ணால் மட்டும் போதுமா? ஆமாம், சுகன்யா ரமேஷ் கேட்டிருக்காங்க. டீம்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் இண்டியா கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே உங்களுக்கு பிடிச்ச காலேஜை ஆர்டராக வந்து போட்டு ஏற்கனவே நீங்கள் பிரிண்ட் அவுட் உங்களுக்கு இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் வரும்போது என்னென்ன காலேஜெலாம் கவுன்சிலிங்க்கு வருதுன்ற லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க நம்ம சென்னை, நம்ம தமிழ்நாட்டில். அப்புறம் பாண்டிச்சேரியில் நியர்பையாக இருக்க ஆந்திரா, கர்நாடகா எதுலனாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் சென்னை தான் தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை வந்து ஆர்டராக இப்போவே சரி பண்ணி வச்சு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது வர இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த ஆர்டரில் போடுங்க. மார்க்குக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக எந்த சீட்டு நீங்கள் விரும்புகிற காலேஜே கிடைக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஜெயந்தி ஜிடி 7.5 எப்போ மேம் ஸ்டார்ட் ஆகும்? இதுவுமே முன்னாடியே வந்து வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிட வாய்ப்பு இருக்குது நிறைய. இன்பநாயகி ஹாய் மேம் சொல்லியிருக்காங்க. நம்ம Wonder Pauline லைவ்ல இணைஞ்சவங்க லைக் பண்ண மறக்காதீங்க. அப்போதான் நம்ம லைவ்ல இருக்கிறது மற்றவங்களுக்கு வந்து பயனடைகிற வழியில் அவங்களுக்கு போகும். ஸ்ரீனிவாசன், ஆல் இண்டியா அப்ளிகேஷன் எப்போ மேம்? இப்போ அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆல் இண்டியா அப்ளிகேஷன் வந்து 21 வந்து ஓப்பன் பண்ணுறாங்கங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் அப்போ தான் இருக்கும். 12 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. இல்லை 21 எப்போ ஓப்பன் பண்ணுறாங்களோ தெரியல. 28 க்ளோசிங் வந்து 12 மணி வரைக்கும் தானா அந்த சாய்ஸ் இது பண்ணுறது. Payment facility available up to 3 PM to 28 July as per server time. நீங்கள் வந்து இதில் போய் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா MCC medical counselling committee அப்படி சொல்லி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வரும். அதில் ரெண்டு யூஜி மெடிக்கல் போயிடணும். அதில் வந்து யூஜி ஸ்டேட் ஷெடியூல், ஸ்டேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா கோட்டாவில் கொடுக்குற டேட்ஸில் தான் கவுன்சிலிங் நடத்தணும். MBBS, BDS, nursing join பண்ணணும்னா நீங்கள் இத்தனை எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரூ எம்சிசி வழியாக தான் போக முடியும். அந்தந்த ஸ்டேட்டுடைய மெடிக்கல் கவுன்சில் மூலமாக தான் போக முடியும். வேற யாரை நம்பியும் உங்களுடைய பணத்தை இழக்காதீங்க. வேற யாராவது சீட் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன அந்த காலேஜ்லேயே இருந்து ஒர்க் பண்ணுறவங்க கூட சொன்னால் கூட நீங்கள் வந்து கேட்காதீங்க. எல்லாமே இதில் அப்ளை பண்ணி இந்த கட் ஆஃப் படி தான் போகும், சரியா? அதனால வந்து யார்கிட்டயாவது வந்து இப்போ கவுன்சிலிங் ஆரம்பிச்சிருச்சு காசை கொடுங்க அப்படி சொன்னாங்கன்னா யார்கிட்டையும் கொடுத்துடாதீங்க. ஸோ நீங்கள் இதுலேயும் போய் பார்த்துக்கலாம். இதில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு யூஜியோடைய ஸ்டேட் கோட்டாவுடைய ஷெடியூல் என்ன, அதே போல் ஆல் இண்டியா கோட்டாலோடைய ஷெடியூல். இத்தனை நாள் என்ன ஆக இருக்கும்னா ஆல் இண்டியா கோட்டா ஜாயினிங் டேட்டும் ஸ்டேட் கோட்டா ஜாயினிங் டேட்டும் ரிசல்ட் டேட்டும் 2 டேஸ் வந்து இருக்கும் கேப். இப்போ வந்து அது கொடுக்கல. அதுதான் ஒரு கடுப்பான அப்டேட்டுன்னு சொல்லலாம் இந்த அப்டேட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஜி கோர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்டோ ஆல் இண்டியாவோ, ஆல் இண்டியாவில் பார்த்தீங்கன்னா 29 ஆகஸ்ட் லாஸ்ட் ஜாயினிங் டேட்டுன்னு வந்துருச்சு செகண்ட் ரவுண்டுக்கு. ஸோ அப்போ செகண்ட் ரவுண்டில் எல்லா சீட்டையும் ஃபில் பண்ணிடுவாங்களா இவங்க? அதுக்கப்புறம் வராதா என்ன? வரும்ல, எல்லாரும் மாறுவாங்கல்ல. ஸோ அந்த பசங்களுக்கு மட்டும். ஆனால் காலேஜ் வந்து உங்களுக்கு செப்டம்பர் ஆரம்பித்தாலும் ஓரியன்டேஷன் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து 1 மந்த் கழித்து அக்டோபரில் தான் உங்களுக்கு வந்து இது நடக்கும். ஆனால் எல்லா பிள்ளைங்களும் என்ன நினைப்பாங்க, ஃபஸ்ட்டு டேல நம்ம இருக்கணும் காலேஜில், சில பேர் சில காலேஜஸில் கோட் செரிமனிலாம் நடக்கும். அப்புறம் அதில் வந்து இந்த பேரண்ட்ஸ் அண்ட் இவங்க அது மாதிரி வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அதெல்லாம் மிஸ் பண்ணுவாங்கல்ல இந்த செகண்ட் ரவுண்ட் பசங்க. அதுக்கு செகண்ட் ரவுண்டு தமிழ்நாட்டில் இருக்க பசங்க, தமிழ்நாட்டில் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி போகிற பசங்க. ஸோ அவங்களாம் மிஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா Srinivasan all India quota application, அதான் 21st. 21st அன்றைக்கி ஆரம்பிக்குது ரெஜிஸ்ட்ரேஷன். அப்படியே உடனே உடனே சாய்ஸ் ஃபில்லிங்கும் அப்படியே வந்துடும். சாய்ஸ் லாக் எல்லாமே முடிவடைகிறது 28 அன்னைக்கு. கிட்டத்தட்ட 7 நாள் கொடுத்துருக்காங்க நடுவில். 500 BC all India quota கிடைக்குமா கேட்டிருக்காங்க. ட்ரை பண்ணுங்க ஸ்ரீனிவாசன். சப்போஸ் நீங்கள் விரும்புகிற காலேஜ் 500க்குமா இருக்கிறதால கிடைச்சா ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ ஸ்டேட்டில் வந்து ஒரு குழந்தைக்கு கிடைக்கும். இதை